அங்கேதான்
மாட்டீங்க, போய்க்கிறேன்.
வணக்கம்.
விட்டுருங்க, போடுங்க.
நம்ம ஜெயம் டிவியில் பிரசன்ன jothidam அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஈவினிங் 8:30 to 9:30 வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு.
லைவ்ல இருக்கும்போது மெதுவாக பேசணும், சவுண்டெல்லாம் அப்படியே கேட்கும்.
அந்த வகையில் இந்த வாரமும் இந்த பிரசன்ன jothidam அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. அப்போது ஜெயம் டிவி நேயர்களான உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிரசன்னத்தை பற்றி ஒரு அப்டிராக்ட் தெரியும், ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கேன் நான். இருந்தாலும்
25 சவுண்ட் வருங்க.
ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு இந்த பிரசன்னத்துக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. அந்த வகையில் பிரசன்ன jothidam அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி வந்து மற்ற எல்லாத்தையும் விட எந்த வகையில் சிறப்பானது அப்படின்னா, பிரசன்ன jothidam அப்படிங்கிற இந்த நிகழ்வு வந்து கேள்வி கேட்ட உடனே பதில் எடுத்து சொல்கிறது. ஆனால் jathagam பார்க்குறதுங்கிறது வேறு. அது வந்து எப்படின்னா, jathagam வந்து பிறந்த நேரத்தை, பிறந்த அந்த ஊர், அந்த தேதி, மாதம், வருடம், டைம் இதெல்லாம் வச்சு ப்ராப்பராக ஒரு ஜாதகம்னு கணிச்சு எடுத்து அதன் வழியாக பார்க்குறதுங்கிறது வந்து பிரசன்ன jothidam. அது நார்மலாக jothidam பார்க்குறதுங்கிறது. prasannam அப்படிங்கிறது அப்படி இல்லை, கேள்வி கேட்ட மாத்திரத்துலேயே உடனே பதில் எடுத்து சொல்கிறது தான் பிரசன்ன jothidam அப்படிங்கிறது. இது வந்து குறி சொல்கிறதுங்கிற ஐட்டத்தில் வராது. இது வந்து அன்னைக்கு என்ன கிரக நிலையோ, இப்போ கேள்வி கேட்குறப்ப என்ன கிரக நிலையோ அதற்கான பலன். இப்போ இந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன் அந்த கிரக நிலை அடைவுகள்லாம். இப்போ நீங்கள் கேள்வி கேட்ட உடனே அதுக்கான லக்னத்தை எடுத்து வச்சு பார்க்குறப்ப இதற்கு பதில் இதான் வரும் அப்படிங்கிறது வந்து கேள்வி கேட்ட மாத்திரத்திலேயே பதில் சொல்கிறதுக்கான ஒரு முறை பிரசன்ன jothidam. அதுவும் வந்து இது ஆரம்பிச்சிருக்கிறதுங்கிறது வந்து இப்போ நேற்று இல்லை, அல்லது நானாக ஒரு முறை கண்டுபிடிச்சி அதிலிருந்தெல்லாம் கொண்டுட்டு வரல. இது காலகாலமாக இருந்து வரக்கூடிய பழமையான முறை. இப்போ என் jothidam அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து இது சொல்லுவாங்க, அதாவது கிராஃபாலஜி, நியூமராலஜி, நியூமராலஜியில் நேமாலஜி, ப்ரோனாலஜி அப்படின்னு நிறையா நிறையா அஜி சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து நாங்கள் கண்டுபிடிச்சோம்னு சொல்கிறதுக்கு கூட நிறைய பேர் இருக்காங்க. பட் ஆனால் prasannam அப்படிங்கிறது அது இல்லை. It's entirely different from the normal jothidam அப்படிங்கிறதுக்கு வழி இல்லை. ஏன்னா நார்மல் ஜோசியம் தெரிஞ்சவங்க தான் பிரசன்னமும் சொல்ல முடியும். அப்போ அந்த வகையில் பிரசன்னம்ங்கிறது வந்து கேள்வி கேட்ட மாத்திரத்தில் பதில் சொல்கிறது தானே தவிர மற்றபடி வந்து நம்மளால் கண்டுபிடிச்ச ஒன்றும் இல்லை. இதுக்கு வந்து நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். இந்த மெத்தடுங்கிறது வந்து ஜாமக்கோள் ஆரூடம்னு சொல்லிட்டு ஜினேந்திர மாலையில் கொடுத்துருக்காங்க. பிரசன்ன மார்க்கா, பிரசன்ன தீபிகா, இது மாதிரி நிறையா விதமான பிரசன்னங்கள் வரும். அதன் ஒரு வழியாக வந்து இந்த பிரசன்ன jothidam அப்படிங்கிற இந்த நிகழ்வையும் நான் உங்கள் முன்னால் படைக்கிறேன். அந்த வகையில் இப்போ நமக்கு தொடர்ந்து காலர்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க. முதல் நேயர் நம்ம லைனில் இருக்கார், யாருன்னு பார்ப்போம்.
நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் வரேன்ப்பா.
வணக்கம்.
வணக்கம்.
நாளைக்கு இதே தான்
வணக்கம்மா, சொல்லுங்கள்.
என் பேர் கலைவாணி.
நாளைக்கு வரமாட்டேன், இதே தான்.
சொல்லுங்கம்மா.
எனக்கு தாங்க சார் கேட்கணும்.
வயசு சொல்லுங்கள்.
வயசு 26.
20 இல்லை, அதெல்லாம் வேண்டாம்.
13/10/84.
டேட் ஆஃப் பர்த் டைமெல்லாம் வேண்டாம்மா.
ஆ.
நேராக இப்போ உங்கள் கேள்வியை கேளுங்க, பதில் சொல்கிறேன்.
வேலை ஏதாவது அமையுமான்னு கேட்கணும்.
அரசாங்க வேலை அமையுமான்னு கேட்குறீங்களா?
இல்லை இல்லை, நான் கை வேலை மாதிரி ஏதாவது எந்த தொழிலுமே அமைய மாட்டேங்குது.
தொழில் அமையாமல் இருக்கிறது. கொஞ்சம் சத்தமாக பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது சவுண்டு இருக்கா ஃபுல்லாக? இதில் இருங்க வரேன். ரைட்மா, வேலை எதுவும் அமையாமல் இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
சரிம்மா. 4 5க்கு தானே. முதல்ல வந்து வேலை செஞ்சிட்டு இருந்தீங்க நீங்கள் இல்லையா?
ஆமாம், செஞ்சிட்ருந்தேன்.
சரி, நல்லா போயிட்டு இருந்தது வந்து 26 வயசு ஆரம்பித்து இப்போ எவ்வளோ நாள் ஆகுது?
சார் 5 மாதம் ஆகுது.
சரி, இந்த 5 மாதங்கிறத விட 6 மாதத்தளவில் உங்களுக்கு வந்து ஒர்க்கு வந்து டவுனாக இருக்கும்.
ஆமாம், அப்படித்தான் இருக்குது.
ரைட்டு. இப்போ வந்து இந்த 26 வயசு முடிகிற வரைக்கும் ஒன்றும் பெரிய அளவில் மாற்றம் இருக்காது, ஏதோ போய்கிட்டு இருக்குங்கிற மாதிரி தான் இருக்கும். 27 வயது உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகலை தொழில் வந்து நல்லபடியாக பிக்கப் ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் அதிலேருந்து நல்லாவே தொழில் ஓடும். நீங்கள் 2 பேரை வச்சு வேலை வாங்குற அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரத்தில் விருத்தி கிடைக்கும். அதாவது லக்னமாக வந்திருக்கிறது நீங்கள் கேட்ட டைமுக்கு சிம்ம லக்னமாக வருது. அதில் 7ல் வந்து சந்திரன் வலுவாக நிற்கிறனால இப்போ வந்து உங்களுக்கு அலைச்சலோடு கூடிய நிலை இருக்குது. அதுவும் ராகுனுடைய சாரம் வாங்கி நிற்கிறார். ராகு பஞ்சமத்தில் நிற்கிறதுங்கிறதுனால இங்கே வேலை அமையுமா அங்கே வேலை அமையுமான்னு அலைய விட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
இன்கேஸ் வேலை அமைஞ்சாலுமே அது ப்ராப்பராக இருக்காது. ஏதாவது ஒரு விதத்தில் ட்ரபிள் கொடுத்து பிரச்சனையை கொடுத்து அதை விட்டு நீங்களாக பிடிங்கிட்டு வர மாதிரியான சூழல்களை எல்லாம் உருவாக்கிரும்.
ஆ. ஆ சரி.
27 வயது பிறந்ததுக்கப்புறம் வரக்கூடிய பீரியட் வந்து உங்களுக்கு தொழில் நல்லாவும் நார்மலாகவும் இருக்கும்.
சரிங்க.
ஓகேம்மா, thank you.
Thanks.
மனித மனம் அப்படிங்கிறது வந்து ஒன்லி பாசிட்டிவை மட்டுமே எடுத்துக்கும், நெகட்டிவை எடுத்துக்கிறாரு. வணக்கம்,
சார் வணக்கம் சார். வீரகுமார் பேசுகிறேன். ஹலோ,
சொல்லுங்கள்.
வீரகுமார் வந்து கரூர்லேருந்து பேசுகிறேன் சார். சார் 18/5/1975 சார்.
சொல்லுங்கள் சார். இல்லை இல்லை, டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் வேண்டாம், வயசு மட்டும் சொல்லுங்கள்.
வயசு வந்து 37 ஆகுது
சரிங்க சார், இப்போ கேள்வியை கேளுங்க.
சார். ஒன்றும் இல்லை சார், கொஞ்சம் ஒன்றும் ரொம்ப சிரமமாக இருக்குது சார். கடன் பிரச்சனை இருக்குது.
மேரேஜ் ஆகி 2 குழந்தைங்க கிடைக்கணுமே, கிடைச்சிடுதா?
3 பேர் இருக்காங்க சார்.
ஒன்று போனஸாகவே கிடச்சிருச்சா?
ஆமாம் சார்.
சரி, எனவே மொத்தத்தில் வந்து உங்களுக்கு இருக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, குடியிருக்கிற இடம், அது வந்து வாஸ்துபடி ப்ராப்பராக அமைஞ்சிருக்காது.
சரிங்க சார். ஆமாம் சார். மாற்றிக்கணுமா சார்?
மாற்றிக்கணுங்கிறத விட அதை சரி பண்ண முடியும்னா சரி பண்ணுங்க, இல்லாட்டினா மாற்றிக்கிறதுங்கிறது மேன்மை. நீங்கள் ஒரு இடம் மாற்றம் பண்ணணும்,
இல்லை, அந்த அளவுக்கு கொஞ்சம் வசதி வாய்ப்பு இல்லைங்க.
இல்லைங்க சார்.
நீங்கள் ஒரு இடமாற்றம் பண்ணணுன்ற மாதிரியான அமைப்பு உங்களுக்கு இருக்குது.
சரிங்க சார்.
இடம் விட்டு இடம் மாறினீங்கன்னாக்கும் தொழில் ரீதியான முன்னேற்றம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ரெண்டாவது வந்து இப்போ வந்து உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 6, 8, 12க்கு உண்டான கிரகங்களுடைய திசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து ரோகாதிபதியினுடைய திசாபுத்தியோ அல்லது அஷ்டமாதிபதியினுடைய திசாபுத்தியோ நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் வந்து பாசிட்டிவான ரிசல்ட்டை எதிர்பார்க்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
சரிங்க
இப்போ வந்து இடமாற்றம்னு ஒன்று வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும்.
சரிங்க
இது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெருமாளை போய் பாருங்கள்,
சரிங்க சரிங்க சார்.
அருமையான மாற்றம் இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் கேட்க வந்த கேள்விங்கிறது ஃபுல்லாக பண விஷயங்கள் சம்மந்தப்பட்டது தான்.
ஆமாம் சார்.
அதாவது கடன் பிரச்சனைகளில் இருக்கணும், பொருளாதார சிக்கலில் இருக்கணும். இத்தனைக்கும் ரொம்ப சிக்கனமாக தான் இருக்கீங்க, இருந்தாலும் ஒன்றும் மிச்சம் பெருசாக கிடையாது.
சரிங்க
அதை தான் இது காமிக்கிறது. இருந்தாலும் 2ல் குரு பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறனால தயவுடன் தனஸ்தானாதி தனஸ்தானத்திலேயே ஆட்சியாக கோனேதான் குமரனுக்கு குவலயத்தில் தனமிருந்தும் மானே தான் மக்கள் பெண்டிர் மடிநிரம்ப உண்ணாமற் பதனஞ்செய்வான் வீணேதான் போகருட கடாட்சத்தாலே விதமாக புலிப்பானி உரைக்க கேளேன்றார். இப்போ இதில் 2 ஆப்ஷன் இருக்குது. அதாவது எப்படின்னா, ஒன்று வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப கஞ்சத்தனமாக இழுத்து பிடிச்சி செலவு பண்ணுறதெல்லாம் சிக்கனமாக தான் இருப்பீங்க, ஆனாலும் இவங்க கையில் காசு நிற்காதுங்கிறது ஒரு டைப்பு. இன்னொரு வகையில் எடுத்துட்டோம்னா தனாதிபதி தனஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்றால் கோனே தான் அப்படின்னா வலுவான பொருளாதாரம் உண்டுன்னு சொல்லி புலிப்பாணி 600ல் சொல்கிறார். ஸோ அந்த வகையில் புலிப்பாணியினுடைய அமைப்பின்படி இந்த குரு வந்து 2ல் ஆட்சி பெற்ற தனகாரகன் ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறது வலுவான அமைப்பு. ஸோ மே மாதத்துக்குள்ளே உங்களுடைய பொருளாதார பிரச்சனை தீர ஆரம்பிக்கும்.
சரிங்க சார்.
அதுவும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் மே மாதத்துக்கு மேலே வந்து இதனுடைய அழுத்தம் வந்து குறைஞ்சிரும்.
அதுக்குள்ளே ஏதாவது கட்டுறதுக்கு
எனக்கு கேட்கல சரியா?
இல்லை, அதுக்குள்ளே ஏதாவது கட்டுறதுக்கு வழிவகைகள் ஏதாவது அமையுங்களா?
நிச்சயமாக அமையும். மே மாதத்துக்குள்ளே இந்த இவ்வளோ ப்ரெஷர்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க ஆட்டோமேட்டிக்காக. அதில் இன்னொரு இது என்னென்னா, எப்படி இவ்வளோ கடனில் வந்து உள்ளே போய் சிக்கினீங்கன்னே தெரியாது. அதே மாதிரி நீங்கள் எப்படி ரிலீஃப் ஆகி வெளில வர்றீங்கன்னு தெரியாது.
ஆமாம் சார்.
ஆட்டோமேட்டிக்காக ரிலீஃப் ஆகி வெளியே கொண்டு வந்து விட்ரும்.
சரிங்க சார்.
அதான் தனத்தில் இருக்க குரு செய்வார். நீங்கள் பெருமாளை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்துட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல மாற்றம் இருக்கும்.
சரி. இப்போ இருக்கிறது வந்து இப்போ மிஸ்ஸஸோட இடத்துல தான் சார் இருக்கேன்.
Half an hour இருக்கு.
சொல்லுங்கள்.
இருக்கிறதே வந்து மிஸ்ஸஸோட இடத்துல தான் இருக்கேங்க.
ஆ ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடமாற்றம் பண்ணணும்னு டயம் இருக்குது, அதனால தான் சொன்னேன் நான்.
இன்னொருக்க பண்ணிக்கணுமான்னு கேட்குறேன்.
ஆமாம், பண்ண வேண்டியது வரும். அது வரையில் நீங்களாக ஏற்படுத்துங்க, நல்லபடியாகவும் இருக்கும்.
சரிங்க சார்.
இடம் மாறி உட்காந்திங்கன்னா திருப்திகரமாகவும் தொழில் அமையும், உங்களுடைய பொருளாதார பிரச்சனையும் தீரும். இப்போ நீங்கள் இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒன்றும் பெரிய அளவில் சம்பாரித்து விடலை, வந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க.
சரிங்க. ஆமாம் சார். ஆமாங்க.
அதனால் இடம் விட்டு இடம் மாறுங்க, உங்களுக்கு மாற்றம் தெளிவாக தெரியும்.
எந்த பக்கம் சார் போகிறது?
முதல்ல வந்து ஒவ்வொரு காலருக்கும் நான் சொல்ல மாட்டேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த டிவி வால்யூம் ரெடியூஸ் பண்ணிங்கன்னா தான் ஏதாவது பேசவே முடியும்.
சரி.
உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா காலர்ஸுக்கும் சொல்கிறேன்.
ஆமாம் சார்.
டிவி வால்யூமை வந்து கம்மி பண்ணிவிட்டு அப்புறம் பேசுங்க. இல்லாட்டி கொஷின் கேட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. நான் வேணால் கட் பண்ணிட்டு கூட பதில் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ கேளுங்க சார்.
அதான் சார் இப்போ போகிறதுனா எந்த பக்கம் போகிறதுன்னு கேட்குறேன்.
வடக்கு திசையில் போகலாம் அல்லது கிழக்கு திசையில் போகலாம். இது ரெண்டுமே நல்லாயிருக்கும்.
சரிங்க சார்.
ஓகே சார், நமஸ்காரம் சார்.
Thank you sir.
ஒவ்வொரு காலருக்குமே இந்த வார்த்தையை வந்து ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை பொதுவாகவே உருவாக்காதீங்க. எல்லா கம்பேர் பண்ணுறவங்களுக்கும், ப்ரோக்ராம் கம்பேர் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு பெரிய ஒர்க்லோடாகவே ஆகிடும். அதனால் வால்யூமை வந்து மியூட் பண்ணுங்கள், இல்லை வெளியில் வந்து பேசுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். ஃபர்தராக வந்து அந்த மாதிரி எக்கோ இருந்ததுன்னா நான் காலை கட் பண்ணிவிட்டு ஒன்று அடுத்த காலுக்கு போவோம். அப்படி இல்லாட்டினாக்கா நீங்கள் கேள்வியை கேட்டுருங்க, நான் பதில் சொல்லிடுறேன். நீங்கள் டிவி வழியாகவே கேட்டுக்கலாம். வணக்கம்,
வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார்.
நான் கரூர்லேருந்து சண்முகம் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார், வயசு சொல்லுங்கள்.
சார் வயசு வந்து 24 சார்.
சொல்லுங்கள் சார். வேலை சம்மந்தமாக கேட்க போறீங்களா?
ஆமாம் சார், வேலை சொல்லுங்கள் சார்.
அப்புறம் திருமணம் இன்னும் ஆயிருக்காதே, ஆயிடுதா?
சார் திருமணம் ஆயிடுச்சு சார். ஒரு பாப்பா சார்.
எவ்வளோ நேரம், எவ்வளோ நாள் ஆகுதுங்க கல்யாணம் ஆகி?
கல்யாணம் ஆகி 3.5 வருஷம் ஆகுது சார்.
3.5 வருஷம் ஆகிடுதா?
ஆமாம் சார்.
சூரியன் செவ்வாய் லக்னத்துல எல்லாம் இருக்காங்க. வீட்டில் சத்தம் வந்துட்டு போயிட்டே தான் இருக்கும்.
ஆமாம் சார்.
வந்து உங்களுக்கு ஆக்சுவலாக திருமண வயதுங்கிறது வந்து 27ல் வரும். 27 வயது உங்களுக்கு முடிய ஆரம்பிக்கிற வரைக்கும் சத்தம் இருக்கும் வீட்டில்.
சரி சார்.
அதுக்கப்புறம் சவுண்டெல்லாம் இருக்காது. ஒன்று. இன்னொரு விதத்தில் வந்து இது ஜோதிடமாக சொல்லலாம்.
சரி
லாஜிக்காக எடுத்துட்டோம்னாலே இப்போ பொருளாதார ரீதியாக வந்து உங்களுக்கு சிரமங்கள் ஜாஸ்தி. அதாவது வருமானத்தில் நிறைய சிரமம். அப்போ கையில் காசு பணம் இல்லைனாலே இல்லானே இல்லாலும் வேண்டால் ஈன்றெடுத்த தாயும் வேண்டால்னா, காசு இல்லைன்னா பெத்த தாயாக இருந்தாலும் கட்டின சம்சாரமாக இருந்தாலும் ஒத்துக்கிற மாட்டாங்கம்பாங்க.
சரி சார்.
ஸோ அந்த வகையில் வந்து பொருளாதார கஷ்டங்கிறதும் அந்த சத்தத்துக்கு ஒரு காரணமாக இருக்கும்.
சரி சார்.
அது உங்களுக்கு முடியறதுக்கான கால நேரம் கிட்டத்தட்ட வந்தாச்சுன்னே வச்சுக்கலாம்.
அப்படி
ஏன்னா லாபாதிபதி வந்து லக்னத்தில் உச்சம் பெற்ற நிலையில் நிற்கிறது நல்ல அமைப்புன்னு சொல்லுவாங்க. அதுவும் செவ்வாய் வந்து உச்சம் பெற்ற செவ்வாய் வந்து சூரியனோட சேர்ந்து நிற்கிறார்.
சரி சார்.
பங்கமில் ஆட்சி உச்சம் பால்நிலாக கதிரும் பெற்றே பொன்திகழ் லக்னத்தில் புகழுடை கேந்திரத்தில் தங்கிட உதித்த மாந்தர் தளர்விலா வலிமை மிக்கோர் அங்கவன் குருவின் பார்வை அடைந்திடல் சிறப்பாமாதேனா.
சரி சரி
அப்போ லக்னத்தில் உச்சம் பெற்ற கிரகம் இருக்கிறதுங்கிறதுனால உங்களுக்கு வந்து தனபிராப்தம்ங்கிறது உண்டு.
சரி சார்.
நீங்கள் வந்து பொழப்பு சம்மந்தமாக கேட்குறீங்க, வேலை வந்து தொழில் நல்லபடியாக அமையுமான்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. ஆனால் இப்போ வயசு வந்து 26 சொன்னீங்க.
ஆமாம் சார்.
27 வயது உங்களுக்கு நடக்கிறப்ப நீங்கள் ஏதாவது ஒரு ஃப்ளாட்டாவது வாங்கணும், இல்லை இடம் ஏதாவது வாங்கி வச்சுருந்தீங்கன்னா வீடு கட்டணும்னு அமைப்பு வருது.
சார் சரி சார், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சார். அதுக்கு எப்படி சார்?
இப்போ வந்து பொருளாதார கஷ்டங்கிறது வந்து அதீதமாகவே இருக்கும், நிறையாவே இருக்கும். செவ்வாய் உச்சம் பெற்று நிற்கிறதுங்கிறது லக்னத்திலே நிற்கிறனால நீங்கள் சஷ்டிக்கு முருகனை போய் பாருங்கள்.
சரி சரி சார்.
சஷ்டி அன்னைக்கு முருகனை போய் வழிபட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக வித்தியாசம் தெரியும்.
முருகனா சார்? அப்படியா சார்? தொழில் கொஞ்சம் நல்லா தரணும் சார்.
தொழில், சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை சார், நான் டெக்ஸ்டைல் தான் சார் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
என்ன தொழில் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க?
ஆமாம் சார், இல்லை சார், ஒரு விவசாய தொழில் வேணாம் சார்.
3 4க்கு உண்டானவன் லக்னத்தில் உச்சம். விவசாய தொழில் ஒத்து வருமே, செய்யலாமே.
அப்படியா sir?
ஒத்து வரும், செய்யலாம், தாராளமாக செய்யுங்க, நல்லாயிருக்கும்.
Okay sir, thank you sir.
Thank you. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வோர் மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் அப்படின்னு ஒரு திருக்குறள் கூட இருக்குல்ல. 1336 குறளும் 1100 பகர்ந்தெடுப்பின் மண்ணு tamil புலவர் வாய் கேட்க வீற்றிருக்கலாம்பாங்க. அது மாதிரி வள்ளுவருடைய வாக்கின்படி உழவு தொழில், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். நாங்கள் ஆதியில் இருக்கக்கூடிய முதல் தொழிலாக இருக்கிறதே அவர் கேட்குறாரு. வணக்கம்.
Hello,
வணக்கம், சொல்லுங்கள்.
மாரிமுத்து பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்கள் சார். வயசு
29 சார்.
சொல்லுங்கள் சார்.
சார் இப்போ பண்ணிட்டு இருக்க தொழிலே பண்ணலாங்களா, இல்லை தொழில் மாற்றி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறேங்க சார்.
10க்கு உண்டானவர் வலு 12. இல்லை சார், நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க தொழிலை மாற்றி பண்ண வேண்டியது வரும்.
மாற்றி பண்ண வேண்டியது வருமா சார்?
ஆமாம், ஏன்னா இப்போ வந்து இந்த தொழில் வந்து சரியாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒன்றையும் காணோம். இதில்
சரிங்க சார்.
12ல் ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து நிற்கிறதுங்கிறதுனால கரும்பூதம் மறைந்திட்டார் போர் கலங்குவான் புவியின் மீது, நான் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் லங்கை வேந்தன்னு சொல்கிற மாதிரி 12ல் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து நிற்கிறதுனால பெரிய கன்ஃபியூஷனில் இருப்பீங்க.
ம்.
அதாவது நிம்மதியான தூக்கம் கூட உங்களுக்கு இருக்காது.
ஆமாங்க சார்.
இந்த மாதிரியான காலங்களில் வந்து பொதுவாகவே வந்து ட்ரக் அடிக்ட் ஆகிறது அல்லது வந்து ட்ரிங்க்ஸுக்கு அடிக்ட் ஆகிறது அந்த மாதிரியான டைமெல்லாம் உண்டு. ஜென்ரலாக ஜாதக ரீதியாக சொல்கிறதுங்கள.
ம்.
பட் உங்களுக்கு அப்படி சொல்லலை நான். ஆக்சுவலாக எப்படின்னா உங்களுக்கு 12ல் சுக்கிரனும் ராகு நிற்கிறனால ஒன்று தொழில் மாற்றம் வரும் அல்லது தொழில் சம்மந்தமான இடமாற்றம் வரும். ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சந்திக்க வேண்டியது வரும் நீங்கள். பட் மாற்றிக்கிறது நல்லாயிருக்கும், மாற்றி செய்யலாம்.
ம். சரி, அப்படி மாற்றினா எந்த தொழில் பண்ணால் நல்லா இருக்குங்க சார்?
நீங்கள் ஏதாவது தொழில் ஐடியா பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன், அதான் சரியாக வரும்.
இப்போ வந்து டெய்லரிங் வந்து கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கேங்க சார்.
சரி, கார்மெண்ட்ஸ் வந்து அப்படி ஒன்றும் விரிவான முன்னேற்றம் இல்லை, வச்சதுலேருந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்கீங்க. தொழிலை நீங்கள் ஓட்டுறீங்கன்னு சொல்ல முடியாது, அது உங்களை இழுக்குதுன்னு வேணால் சொல்லலாம்.
ஆமாம். ஆமாங்க சார்.
சரி, நெக்ஸ்ட் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க?
நெக்ஸ்ட்டு அதான் வேறு என்ன jathagam பார்த்துட்டு பண்ணலாம் அப்படின்னு தொழில் வச்சுருக்கேங்க சார்.
jathagam பார்த்துட்டு பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க. ஒன்றும் பண்ண வேணாம், ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக ஏதாவது பண்ணுங்கள். மண்மனை சம்மந்தப்பட்ட வகையில் செவ்வாய் லக்னத்தில் உச்சமாகிறதுங்கிறதுனால அது யோகமாக இருக்கும் உங்களுக்கு.
சரி.
ரெண்டாவது 12ல் சுக்கிரன் ராகு நிற்கிறதுனால டிராவல்ஸு சம்மந்தமான ஐட்டம் நல்லா வரும், வாகனம் சம்மந்தமானது. ஒன்று மண்மனையில் இருக்கணும், இல்லாட்டி வாகனத்தில் இருக்கணும். இது ரெண்டு டைப்பில் எதில் போனீங்கனாலும் நிச்சயமாக you will be succeed in your கேரியர்னு சொல்லலாம். இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் ஒன் செகண்ட் நீங்கள் ரிப்பீட் பண்ணி உங்கள்கிட்ட பார்த்துக்கிறதுனா அந்த உங்கள் ஜோதிடத்தையே கூட கொடுத்து பார்க்குறனாலும் பார்த்துக்கோங்க, அவங்களும் இதே பதில் சொல்லுவாங்க.
இல்லைங்க சார், நான் உங்கள்கிட்ட தான் பார்த்துட்டு இருக்கேன் ரெகுலராக.
நாராயணா. சரி, எனிவே அது இருக்கட்டும்.
சரி, பார்த்துக்கலாம்.
நம்ம கிளைண்ட்ஸே வந்துட்டா என்ன பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு வழி விடுவோமே. எனிவே அப்படி தொழில் வந்து உங்களுக்கு மாறுதல் அடையணும்னு அமைப்பு இருக்குது, மாற்றி பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லாயிருக்கும், நல்லபடியாக வரும். அதுவும் வந்து பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை இதில்.
சரி, ஓகே.
ஓகே சார், நமஸ்காரம். அப்போது தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும்னு எடுத்துக்கிட்டால் செவ்வாய் உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படிம்பாங்க. அப்போ தொழில் சம்பந்தமான கேள்விங்கிறது வந்து அந்த சம்பாத்தியத்தை பேஸ் பண்ணியே வருது. ஹலோ,
சரி, வீட்டு வேலை காலையில் என்ன செஞ்சுட்டு போனேன்? காய் குழம்பு வச்சுட்டு போனேன்.
கால் வந்ததே தெரியாமல் கையில் வச்சுட்டு என்னத்தையோ பேசிகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். எனிவே, இந்த ஜாதகத்துப்படி வந்து இந்த ஜாதகங்கிறது வந்து ஒரு கேட்குற பிரசன்னங்கள்ங்கிறது வந்து தொழில் சம்பந்தமான prasannam தான் பெரும்பாலும் கேட்பாங்க. ஏன்னா நம்ம உட்காந்துருக்க டைம் அந்த மாதிரியான டைம். வணக்கம்.
ஹலோ,
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
நான் சதீஷ்குமார்னு பேசுகிறேங்க. வேளாண்மத்துலேருந்துங்க.
சொல்லுங்கள் சார், வயசு என்ன ஆகுதுன்னு சொல்லுங்கள்.
வயசு 30 நடக்குதுங்க.
சொல்லுங்கள் சதீஷ், என்ன கேள்வி உங்களோடது?
திருவோண நட்சத்திரம், மகர ராசிங்க.
சரி,
தொழில் எப்படி இருக்குங்க இனிமேல்?
இப்போ திருவோண நட்சத்திரம் மகர ராசிக்கு வந்து அஃப்கோர்ஸ் நான் ராசி பலன் சொல்லலை, இருந்தாலும் நீங்கள் சொல்லிட்டீங்க இல்லையா, அதனால் சேர்த்து ஒன்று சொல்லுவோமே.
ஆ
இப்போது இந்த ஒரு 1.5 வருஷமாக வந்து 9ஆம் இடத்துல சனீஸ்வரன் இருக்கார் மகர ராசிக்கு.
சரிங்க.
இதுக்கு முன்னாடி வந்து அஷ்டமத்தில் சனீஸ்வரன் இருந்தப்போ, இந்த 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அஷ்டமத்தில் சனீஸ்வரன் இருந்தப்போ 12 7 என்பான் 15 4 2 1 தான் சனியனே இருந்தால் தனமுயர் சேதமாகும், தன்னறிவாலே நஷ்டம், மனை விட்டு மாடி விட்டு மறுநகரம் ஏறுவானேன்னு ஒரு கவி சொல்லுவாங்க. அதனால் சிரமப்பட்டிருந்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாங்க.
இப்போ வந்து அந்த இது வந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி நிற்கிறார். கனமுள்ள நவமாறு லாபம் 3 கதிர்மைந்தன் அதிலிருக்க விதியும் தீர்க்கம் தனமுண்டு பிதிர்தோஷம் சத்ருபங்கம் தரணிதனில் பெயர் விளங்கும் நிதியும் உள்ளான் குணமுள்ள கருமத்தில் இருக்க நல்லான் கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளான்னா.
சரி
அப்போ தொழில் அமைப்பும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், வாகன அமைப்பும் சீராக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அம்சம் இதில் உண்டு.
சரி சரி சரிங்க. அதுக்கு தான் கேட்டேங்க.
ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி 3ஆம் இடத்துல இப்போ குரு உட்காந்துருக்கிறதும் அருமையான அமைப்பு.
அப்படியே
3ஆம் இடத்தில் சுவர் முற்றுப்பலனாயிர நோக்க 3ஆம் இடத்தாதி பலவானாக 3 லட்சரும் தோன்றும் கர்ணபூசணம் சூடியிருப்பான் சுகமாகன்னு சொல்லுவாங்க.
ம்
அப்போ கர்ணபூசண பலனை வலுவா சொல்கிறதுனால இந்த வருடத்துலையும் அடுத்த வருஷத்துலையும் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குவீங்க.
சரிங்க. அப்படியே ஆ
வாகனம் வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு கொஞ்சம் புதுசாக வாங்குறதுக்கான அமைப்பெல்லாம் உண்டு.
சரிங்க. சரி. அப்படியே கல்யாணம் எப்போ நடக்கும் தெரியுங்களா?
அப்படியே கல்யாணம் எப்படி நடக்கும்னு எப்போ நடக்கும்னு சொல்லிடலாமா?
ஆமாங்க, தள்ளிக்கிட்டே இருக்குதுங்க.
இப்போ பொண்ணு வந்துட்டுருக்கோம், இருங்க எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
ஆமாங்க.
நீங்கள் ஓவர்டேக் பண்ணிட்டீங்கன்னாக்கா அப்புறம் நான் தானே ஜோசியர், நான் ஏதாவது 2 வரி சொல்லணும் இல்லையா?
சரி சரி, சொல்லுங்கள்.
ஸோ அந்த வகையில் வந்து 3ஆம் இடத்துல குரு ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறதுங்கிறதுனால உங்களுக்கு இன்னொரு பியூட்டி என்னென்னா, நீங்கள் சொன்னது மகர ராசி திருவோண நட்சத்திரம்.
ஆமாங்க.
எனக்கு பிரசன்னத்தில் வந்திருக்கிறதுமே வந்து திருவோண இதுன மகர லக்னம் தான் விழுந்திருக்கு. ஸோ 3ஆம் இடத்துல குரு பகவான் வந்து வலுவாக ஆட்சி பெற்று நிற்கிறதுங்கிறதுனால அதிகபட்சமாக எடுத்துட்டால் ஜூலை மாதத்துக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிடும்.
சரி, ஜூலை மாதத்துக்குள்ளேங்களா?
ஆமாம், வர்ற வரன் வந்து சொந்தத்தில் கிடையாது, அந்நியத்திலேருந்து வரும்.
சரிங்க
வரக்கூடிய திசை அப்படின்னு எடுத்துட்டோம்னா மேற்கு திசை அல்லது வடமேற்கு திசையிலேருந்து வரும்.
சரிங்க
கூட பிறந்தவங்க வந்து ஒன்று ஒன்று 2 பேர் இருப்பாங்க. பையன் ஒன்று பொண்ணு ஒன்று உள்ள வீடாக இருக்கும். தாய் உள்ள இடமா இருக்கும், தகப்பனாரும் உள்ள இடமா இருக்கும்.
சரிங்க.
பொண்ணு நல்ல லட்சணமான பொண்ணாக இருக்கும், மாநிறமாக இருக்கும், படிச்சிருக்கும். ஆனால் உங்களோட கூடுதலாக படிச்சிருக்கும். பெரிய படிப்புனோ அல்லது படிச்சுட்டு வேலை பார்க்குதுன்னோ சொல்ல முடியல.
சரிங்க.
வீட்டில் இருக்க பொண்ணாக தான் இருக்கும். சொந்த வீட்டில் குடியிருக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க வீடு அமைஞ்சிருக்கிறது வந்து வடக்கு பார்த்த வீடாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அவங்க வீட்டுக்கு போகிற வழியில் கோவில் அல்லது பள்ளியோடம் ஒன்று இருக்கும்.
சரிங்க.
அதை தாண்டி தான் அந்த வீட்டுக்கே போவீங்க.
சரிங்க.
நீங்கள் போய் அந்த பொண்ணை பார்க்குறச்சே அந்த பொண்ணு வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியம், ப்ளூ கலர் சேர்ந்த மாதிரியான ட்ரெஸ்ஸில் இருக்கும்.
Okay sir, okay.
அப்படி இருந்ததுன்னா அது உங்கள் சம்சாரம் தான், பிடிச்சிட்டு வந்துடலாம். சரியா?
ஆ சரிங்க sir, thanks.
பகவானுடைய அனுகிரகத்தில் சீக்கிரமே உங்களுக்கு சீக்கிரமே விவாக பிராப்தி ரஸ்தும்பாங்க. அது மாதிரி சீக்கிரம் கிடச்சிரும், கவலைப்படாதீங்க.
Okay sir, thank you, thank you.
Okay, thank you.
Ah.
அப்போது திருமண பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சொந்தமாக அந்நியமா, அது மிகப்பெரிய கொஷின்னு. வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கள்.
நான் காலேஜ் முடிக்க போகிறேங்க சார்.
சரிம்மா,
இப்போ மேலே படிக்கலாமா இல்லை ஜாப் கூட கிடைக்குது, என்ன பண்ணலாம்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக சொல்லிடலாம். உங்களோட வயசு என்னன்னு சொல்லுங்கள்.
20 முடிஞ்சிருச்சுங்க சார்.
21 நடக்குது இல்லையா?
ஆமாங்க சார்.
சரி, ஃபர்தராக வந்து படிக்கிறது நல்லதா, ஜாபுக்கு போகிறது நல்லதா, ரெண்டில் ஏதாவது ஒரு கொஷின்.
ஆ ஆமாம், ஆமாங்க சார்.
உங்களுக்கு வந்துமா 10ல் ஒரு பாம்பாவது பாவியாவது உட்காரணும்னா மீன லக்னத்துக்கு 10ஆம் இடமா விழுந்திருக்கிறதுங்கிறது வந்து ராகுவும் சுக்கிரனும் நிற்கக்கூடிய தனுசு.
சரிங்க சார்.
அவருக்கு தனுசுக்கு உண்டானவர் ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறதுங்கிறதுனால இப்போ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய வேலையை நீங்கள் ஏற்றுட்டு வேலைக்கு போகிறதுங்கிறது ரொம்ப நல்லது.
சரிங்க சார்.
வேலையில் போய் உட்காந்துட்டு அப்புறம் உங்களோட குவாலிஃபிகேஷனை ரைஸ் அப் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். ஆனால் இப்போ கரியரை விட்டுட்டு இது போகிறதுங்கிறது வந்து, அதாவது படிக்க போகிறதுங்கிறது வேண்டாம்.
சரிங்க சரிங்க சார்.
இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறது வந்து 100 times better than ever. சரியா?
சரிங்க சார்.
அதே மாதிரி குரு லக்னத்தில் இருக்கிறதுனால எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் தள்ளி போட்டுகிட்டே வருவீங்க. இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலாங்கிற மாதிரி, அல்லது வந்து அந்த ஒரு கார்னரில் வந்து நின்றுக்கிற மாதிரி ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்க. கோலிய லக்கணத்தில் குருவுரா பவனிநல்லூர் சாலவும் பார்க்கில் மேலான் தண்டிகை மருவம் வாகாயினா. லக்னத்தில் குரு வந்து நின்றுச்சுன்னா அதிகார பதவி கைவரப்பெறும் அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. இருந்தாலும் அந்த ஆசிலேஷன் வர்றதுக்கு காரணம் என்னென்னா திடமான மனோநிலை இருக்காது. ஆனால் உங்களுக்கு பேச்சில் வந்து வேகம் இருக்கும். வீட்டில் கேட்டால் தெரியும், நீங்கள் ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஒத்துக்கிறேங்க சார்.
அதாவது டென்ஷன் ஆனீங்கன்னா கட்டி ஏறி காது அத்துருவேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப சவுண்டாக ஃபுல் பிச்சில் வாய்ஸ் வரும், 8 கட்டையில் வரும். அது மாதிரியான ஒரு ஜாதகியாக உங்களை காமிக்கிறது. ரெண்டாவது, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று 11ல் போய் ரெண்டாம் இடத்தை உச்சம் பெற்ற நிலையில் நிற்கிறனால நான் சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், என் காலில் நான் நிற்கணும், எனக்கு படிக்க வச்ச காசை நான் உங்களுக்கு திருப்பி கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு டைலாக் பேசிகிட்டு இருப்பீங்க இப்போ.
ஆமாங்க சார்.
ஸோ அந்த வகையில் வந்து இப்போ உங்கள் டைலாக்குக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூழல். நீங்கள் இப்போ வந்து வேலைக்கு போயிடலாம். வேலையில் போய் உட்காந்துட்டு அதுலேருந்து பூஸ்டப் ஆகிறதுக்கான அடுத்த ஐட்டத்தை பாருங்கள், சரியாக வரும். சரியா?
சரிங்க சார். அப்பாவுக்கு எப்படிங்க சார்
அப்பா இல்லையா?
அப்பா இல்லைங்க சார், கோயிலுக்கு போயிருக்காரு.
சரி, கோயிலுக்கு போயிருக்கார். நிமித்தமே நல்லா இருக்குமா? அப்பாவுக்கு ஆயுள் பலம் நல்லா இருக்கு. கனமுள்ள நவமாறு லாபம் 3 கதிர்மைந்தன் அதில் இருக்க விதியும் தீர்க்கம்னா. அதே மாதிரி வந்து பொருளாதார ரீதியாக இருந்து வர்ற சிரமம் வந்து அவருக்கு விடுபட்டு போயிடும்.
சரிங்க சார்.
5ல் குரு பகவான் பஞ்சமத்தில் வலுவாக நிற்கிறது நல்ல அமைப்புன்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து ஆரோக்கிய பலமும் நல்லாயிருக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை.
சரிங்க. அம்மாக்கெல்லாம் உடம்புலாம் நல்லா இருக்குமாங்க சார்?
நாளுக்கு உண்டானவன் கேது. அம்மாவுக்கு உடம்பு நல்லாயிருக்கும், மனசு தைரியம் பத்தாது. உங்களுக்கு அம்மா இல்லை, உங்களோட குழப்பவாதியாக இருக்கணும்ல. ஸோ அந்த வகையில் 7ல் சுக்கிரன் ராகு நிற்கிறனால அவங்களுக்கு மெயினாக வந்து கால் வலி வர்றதுக்கான அமைப்பு, குதிகால் வலி வரலாம். அதே மாதிரி கால் குடைச்சல் வர்றதுக்கு அமைப்பு உண்டு. வேற ஒன்றும் பெருசாக வராது. இன்னும் கொஞ்சம் நாள் செல்லணும். கண்ணாடி போட வேண்டியது கண்டிப்பாக வரும்.
சரிங்க சார்.
ஓகேம்மா, நமஸ்காரம்.
தேங்க்யூங்க சார்.
ம், வணக்கம்.
வணக்கம் சார். எனக்கு வயசு 47 சார்.
சொல்லுங்கள் சார்.
தொழில் பற்றி தான் சார் எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு சார்.
உங்களோட தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சார், ராகு பகவான் லக்னத்தில் 2ல் 5க்கு உண்டானவர் வந்து நிற்கிறது, ராகு தசை நடக்கிறது அப்படிலாம் பார்த்தோம்னாக்கா இப்போ வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக போகுதுன்னு சொல்கிறதுக்கான அமைப்பு இல்லை சார்.
சரி.
ஏதோ சம்வாட் பெட்டர் போயிட்டுருக்கும். இருந்தாலும் சுக்கிரத இதுனா 47 வயது அப்படின்னு வரையில் 1 3 2 அதிகபட்சமாக போச்சுன்னா இன்னும் ஒரு 2 மாதம் மட்டும் பொறுங்க. ஃபெப்ரவரியில் தானே நம்ம கேட்குறோம். நீங்கள் கொஷின் கேட்குறதே ஃபெப்ரவரியில் தானே கேட்குறீங்க. ஃபெப்ரவரி, மார்ச், ஏப்ரல்லேருந்து உங்கள் தொழில் வந்து ஸ்மூத்தாக ஆரம்பிக்கும் சார். 10ல் சனீஸ்வரன் வலுவாக நிற்கிறதுங்கிறதுனால தொழில் விருத்தி ஆகும், முடங்கிறதுக்கான அமைப்பு இல்லை. இன்னும் ஒரு காரியம் மட்டும் பண்ணுங்கள். துர்க்கைக்கு எலுமிச்சம்பழத்தில் நல்லெண்ணெய் தீபம் வைக்க சொல்லுங்கள் வீட்டில்.
சரிங்க சார்.
அது மட்டும் செஞ்சுட்டு வர சொல்லுங்கள்.
அதோட சார் வந்து பாருங்க, நீங்கள் இப்போ இந்த பிரச்சனை ஆரூடம்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்.
இதுக்கு வந்து பாருங்க, நார்மலாக பார்க்குற ஆரூடத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசங்கள்னு தெரியுமா? என்ன வித்தியாசம்?
ம், நார்மலாக பார்க்குற ஆரூடத்தில் வந்து சார் லக்னம் வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு லக்னத்தை வச்சுட்டு கேள்வி கேட்க கேட்க அந்த ஸ்தானத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டே வருவாங்க.
சரிங்க.
இதில் பிரசன்னம்னு வரையில் நீங்கள் கேட்குற கொஷின் கேட்ட உடனே லக்னம் எடுத்துகிட்டு வர்றது இது வந்து
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ இந்த ஒரு மணி நேரம் பார்க்கும்போது அதே லக்னங்கள் தானே வரும்.
அதனால தான் சொல்கிறேன் நான். இப்போ நான் லக்னம் சொல்லிட்டு வர வர கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், மாறி மாறி சொல்லிகிட்டே வருவேன். இப்போ இதுக்கு இப்போ உங்களுக்கு லக்னமாக நான் எடுத்திருக்கிறது வந்து தனுர் லக்னம் எடுத்திருக்கேன்.
சரி.
தனுஷ் லக்னம்ங்கிறது வந்து காலபுருஷனுக்கு 9வது வீடு இல்லையா?
ஓகே.
தனுசுக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறார். 4ஆம் இடம்ங்கிறது வித்தை ஸ்தானம். அதனால் வித்தை சம்மந்தமாக ஒரு கொஷின் கேட்குறீங்க ஒன்று. இன்னொன்று வந்து 10ல் சனீஸ்வரன் தனிச்சு நிற்கிறார். அந்த 10ல் சனி நிற்கிறனால தொழில் சம்மந்தமான கேள்வி மெயினாக இருக்கும். 10ஆம் இடம்ங்கிறது வந்து அதாவது என்ன பர்பஸுக்காக அவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுறாங்கங்கிறதுக்கான கருத்து. ரெண்டாவது வந்து 10ஆம் இடத்துக்கு ஏழாம் இடம்னு எடுத்துக்கிட்டால் புதனுடைய வீடு, அவர் 2ல் உச்சம் பெற்ற செவ்வாயோடு நிற்கிறார். நீங்கள் வந்து கொஷின் பண்ணுறதுங்கிறது 5க்குண்டானவங்கிறதுனால புத்திஸ்தானம் இல்லையா? அப்போ வந்து நம்ம தெரிஞ்ச நாலேஜோட நான் சொல்கிறதையும் நீங்கள் மேட்ச் பண்ணி பார்க்குறீங்க. அதில் தான் வந்து இந்த மாதிரியான கொஷின் வர்றது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் கேளுங்க. வேறு டவுட்டு?
இல்லை, எனக்கு இந்த டவுட்டு தான். என்ன கேட்டால் எனக்கு எங்கள் ஃபாதர் வந்து பாருங்க இந்த கிருஷ்ணமூர்த்தி பந்ததிங்கிற மாதிரி அதை வச்சு இந்த எபிமெரிஸ் எல்லாம் கொஞ்ச நாள் வந்து பாருங்க ஏதோ பார்த்துட்டு இருந்தாருங்க. அவர் வந்து அந்த பண்ணுறதுக்கு இந்த பிரசன்ன ஆர்டருக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குங்கிறதுக்காக நான் கேட்கணும்னு நினச்சி நான் கேட்க.
நிச்சயமா. அதில் வந்து ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதாவது கிருஷ்ணமூர்த்தி பத்ததிங்கிறது வந்து இந்த நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மார்வலஸ் இன்வென்ஷன்.
ஆ
அது வந்து அதாவது E is equal to MC ஸ்கொயர்னு எப்படி சயின்ஸில் இன்வென்ஷன் கொண்டு வந்தாங்களோ அது மாதிரி இது வந்து ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு.
சரி
அது வந்து எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா 249க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கள், 249க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க.
சரி. ஆ
அந்த நம்பருக்காக வந்து இத்தனை டிகிரி இத்தனை மினிட்னு வந்து பாவ குறிகாட்டிகள் கொடுத்துருப்பாங்க. அதில் பிரச்சனைகள் கொடுத்துருப்பாங்க, இது இது இப்படி இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ நான் அந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம பதில் சொல்கிறதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், அது வந்து அந்த 249 நம்பருக்கும் ஒன்று ஒன்றுக்கும் 10 10 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா அது எல்லாத்தையும் நான் டேபிளில் பரப்பி வச்சுட்டு சொல்லிகிட்டு இருக்கணும். ரெண்டாவது அது கால்குலேஷன் வைஸ் இன்டெப்த்தாக போயிட்டே இருக்கும். பலன் சொல்கிறதுல இன்டெப்த்தாக போகாது. அதாவது பேசுகிறதுங்கிறது கம்மியாகவும் கால்குலேஷன் ஜாஸ்தியாகவும் இருக்கும், அது ஷார்ப்பாக இருக்கும் அப்படிம்பாங்க. இதில் நம்ம இதில் வந்து கால்குலேஷனுங்கிறது வந்து டக்குன்னு எடுக்கிறது தான் கால்குலேஷன். பேசுகிறதுங்கிறது வந்து அவங்களுடைய அனுபவ அறிவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, பட்டறிவுன்னு இருக்கும் இல்லையா, அதை வச்சுட்டு அவங்க அதோட வந்து பிரசன்னத்தை மேட்ச் பண்ணி கொண்டு வரணும். எடுத்த லக்னத்துக்கு ஏற்ற மாதிரியான கேள்வியை கொண்டு வரணும்.
சரி, இன்னும் ஒன்று இட மாற்றங்கள் ஏதாவது இருக்குமா, அல்லது நான் இங்கேயே இருந்து ஏதாவது பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
சுக்கிரதசை ராகு.